இல்லை, சின்ன சின்ன கட்டாக உருட்டி போட்டு போயிட்டானா.
அவ்வளோதான்டா வரும். இதுக்கு மேலே எப்படி பெருசு வரும்?
தூக்கி போட முடியும் ஒரு ஆள்.
ஒரு ஆளாக தூக்கி போட முடியாது. வெயிட் இருக்குது கட்டு.
நல்லா வெயிட் இருக்குது, நானே தூக்கிடுவேன். கட்டு வெயிட்டே இல்லைடா அதில்.
கவுரு போடலாமா?
கவுரு போடணும்டா. இந்த மூணு தூக்கி இங்கே வச்சுக்கிட்டு ஒரு இந்த ஒரு கவர் மட்டும் போடணும்.
கவுரு அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன்.
கவர் கீழே வை, நான் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் தூக்கி கட்டு போடு.
அது அப்படி தூக்கிட்டோங்கண்ணா. அது இல்லை இல்லை, உனக்கு எந்த இடத்துல வேணும்னு தான் கேட்கறத.
எப்படி வேணால் தூக்கி போடு. போடு, இங்கே எங்கே இங்கே போடு, இங்கே போடு.
ஆ அதுதான் கேட்குறேன். நீ சொன்னதான் தூக்கி போடுறதுக்கு. நாங்கள் தூக்க
மூணு கட்டு. ஆ தூக்கி அப்படியே கீழே போட்டிங்களா?
ஏய் நல்ல பொருள் இருக்கிற வரல அப்படி தூக்கணும், இருக்கிற வரல அப்படி தூக்கணும். உருட்டாத இந்த இது உருட்டாத கண்ணா. அது கொஞ்சம் முன்னாடி போட்டு பிரச்சனை இல்லை, பின்னாடினா டக்குன்னு போட்டு அது ரெண்டு பேருக்கு போட்டுனா வேலை முடிஞ்சு போச்சு.
இங்கே இங்கே போடு, இங்கே போடு. நீ இந்த இடத்துல போ
நீ புடுறா டேய், பேசிட்டு சும்மா நல்லா தூக்கு தூக்குடா.
போதும் விடு. அந்த கட்டை அந்த பக்கம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வாங்க.
எப்படி வரும்னா
இந்த சைடு வாங்க. இந்த பக்கம் வேணாம், இதில் வைண்ணா.
கேட்குறேன். அது வந்து சென்டரை பார்த்து
நீ ஒன்றும் பண்ண வேணாம், வைண்ணா. நீ இருக்கிற பன்னெண்டு கட்டுக்கு எதுக்குண்ணா இவ்வளோ நேரம் பேசுகிறீங்க?
சரி ரைட் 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 ரைட்டு. நீ எப்படி வச்சாலும் சொன்னாலும் சரி.
பன்னெண்டு கட்டுக்கு இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறீங்க.
சரி கண்ணு, நீ எப்படி சொன்ன?
ஆ அங்கே எதுக்கு தூக்குற? இங்கே கொண்டு வாங்க இந்த பக்கம்.
நீ எழுதுக்கணும்.
வாங்கிக்கடா.
இந்த கட்டு இந்த பக்கம் தான்டா கொண்டு வர சொன்னவங்கள இங்கே தூக்கிட்டு நிற்கிறீங்க.
நான் சொன்ன கேட்க மாட்டேங்கிறான். இங்கேயே தூக்கிட்டான் அவன். அவன் இங்கேயே தூக்கிட்டான்.
ஏடா
அவன் இங்கேயே தூக்கினாலும் சைடில் போகலாங்கிறான், இங்கேயே தூக்குறாங்கிறான்.
இந்த பக்கம் சைடில் கொண்டாட வேண்டியதான்டா.
நான் என்ன பண்ணிட்டேன்?
உங்ககிட்ட வேலை செய்ய முடியாது நம்மளால சாமி.
நான் நீ சொல்கிறதா கேட்க முடியும். எனக்கு என்ன வேணும் அதுதான் வேணும்.
கம்மன் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் பேசிட்டு தொண தொணன்னு
இல்லை கண்ணா, நான் சைடில் கொண்டு வந்து போகலான்னு தான் சொன்னேன். அவனே இங்கேயே தூக்குவா.
போடுறத கட்டி போடுறது
ஒரு கயிற்று மட்டும் போட்டு இருக்கு கட்டு.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும்.
கிராஸாக போடுவிடு.
அந்த வண்டி பற்றி எங்கே சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அங்கே எதுக்கு நான் போகிறேன்? இப்போ அங்கே எதுக்கு போகிறேன்?
பின்னாடி இருக்கேன்
பின்னாடி எதுக்கு? ஆ இந்த கட்டு விழாத மாதிரி போட்டுன்னா போகலாம்.
தேவையில்லையா? அது மட்டும் போட்ட போதுமா?
ஆ
ஆனால் எனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னால் சரி.
இதெல்லாம் எங்கேயும் விழுவாது, நீ அதை போட்டு.
ஆ அதில் ஒன்றும் உள்ளதா?
ஏய் இந்த பக்கம் தூக்கி போட சொல்கிற.
ஆ அந்த பக்கம் வந்துருச்சு வந்துருச்சா?
வேலைக்கு வேறு ஆளே கிடைக்கலையாடா.
அப்படி இழுத்து கட்டு பார்க்கலாம்.
கட்டு இழுத்து கட்டு.
இல்லை நான் இழுத்து கட்டிடுறேன், போதும் இல்லைன்னு கேட்குறேன்.
ம் போதும் போதும், ஒன்றும் தேவையில்ல.
ஆ
போதுண்ணா. ஏண்ணா டென்ஷனப்பா காலையில். கவரு இப்படி போட்டிருக்கீங்க சூப்பராக.
இல்லை கவுரு போட தெரியல ஏறா.
சரி இழுத்து கட்டு. உங்ககிட்ட இழுத்து கட்டு.
என்னங்கண்ணா
கட்டினா இழுத்து கட்டினா.
கயிறு போட்டு தெரியலையா?
ம்
தலைவலிக்கு காலைல கட்டுறா, ரொம்ப கஷ்டம். கட்டுறா டேய். சரி கட்டு கட்டு கட்டு.
ஒரு கயிறு போகிறதுக்கு
எப்படி கட்டுற?
தூக்கிக்கிட்டு எப்படியானு கட்டுங்க போகலாம்.
விட்டுட்டேன். இதே ஸ்ட்ராங் அதிகம் தான்.
ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங்.
தெரியாது, இதே அதிகம்டா, இதே டெம்பர் தான்டா.
சரி கவர் எடுத்து போட்டுடா.
புறா
ஆ எங்கே போடலாம்?
அங்கே போனால் ஒரு கட்டு கிடக்குல கீழே.
வாடா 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 வாடா.
போய் போகலாம் முன்னாடி.
சென்டரில் போடணுமா? சென்டரில் போட்டால் ஒரு வேலை முடிஞ்சு போயிருக்கண்ணா. அதான் லூஸ் இருக்குது கண்ணு.
வேறு என்ன லட்சத்தில் கட்டியிருக்கிறீங்க? அப்புறம்.
நான் கட்டினேன், அது மாதிரி கட்டியிருக்கு.